Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி போய்கிட்டு இருக்குங்க? கிறிஸ்மஸ் முடிஞ்சு நியூ இயர் முடிஞ்சு புது வருஷத்தில் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். சாரி, இன்றைக்கி மெசேஜ் நான் லேட்டாக போகிறோம். கொஞ்சம் ஊழியத்தின் நிமித்தம் ஒரு வெட்டிங் இருந்ததுனால நம்முடைய சபையில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அதனால் சாரி பண்ணிங்க. இந்த வேலையில் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம பேச வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி எட்டாவது சங்கீதம் பதினோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். பாருங்க, எங்க வசனம் சொல்லுகிறது, மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நீதிமானுக்கு பலன் வருதுங்க. நான் எவ்வளோ பலனை எவ்வளோ பிரயாசப்பட்டு பலன் இல்லை, எதுவுமே எனக்கு கிடைக்கலன்னு கஷ்டப்படுறீங்களா? நீதிமானுக்குன்னு ஒரு பலனை கர்த்தர் வச்சிருக்கிறார். பூமியில நியாயம் செய்கிற ஒரு தேவன் உண்டு என்று ஜனங்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட காரியத்தை ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். நீங்கள் பயப்படாதீங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீதி செய்வாருங்க. உங்கள் பிரச்சனையில், உங்கள் காரியத்தில், உங்கள் போராட்டத்தில், உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் ஒரு நீதி கண்டிப்பாக செய்வார். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நீதி நியாயம் செய்கிற நியாயாதிபதி என்று சொல்லி நம்முடைய வேதம் நம்முடைய ஆண்டவருக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு நியாயம் செய்வார், உங்களுக்கு ஒரு நீதி செய்வார், உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவை ஆண்டு கொண்டு வருவார். பயப்படாதீங்க. நியாயம் செய்கிற நியாயாதிபதியாய் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் வெளிப்படுவார். மனுஷர்கள் யாவும் நியாயம் செய்கிற தேவன் உண்டு என்று சொல்லத்தக்கதாய் ஆண்டவர் அப்படி செஞ்சுட்டு வாருங்க. பயப்படாதீங்க. நான் ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். நியாயம் செய்கிற நியாயாதிபதியாய் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. ரக்காலாமா துடாந்தாலாமா ரியாத்தாலோ சாந்தாலாமா. ஆமென். Thank you. ஆமாண்டவரே, உன் பிரச்சனைக்கு ஒரு நியாயம், உன் உன்னுடைய காரியத்திற்கு ஒரு நீதி கர்த்தர் நான் செய்து முடிப்பேன் ஆவியானவர் சொல்றாரு. நீ பயப்படாத. இந்த வருஷத்துல ஒரு நியாயத்தையும் ஒரு நீதியும் கர்த்தர் உன் வாழ்க்கையில கர்த்தர் நான் செய்து முடிப்பேன் மகனே, நீ பயப்படாத என்று கர்த்தர் சொல்லுகிறான். ரந்தாலமா தியாந்தாலமா சியா. Thank you Lord. அப்படியே செய்து முடிங்க. ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், கர்த்தர் நடத்தும், ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார், நீதி செய்வார். God bless you.